எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி நான் ரவா லட்டு பண்ண போகிறேங்க. அதுக்கு என்ன என்ன தேவையான பொருள்னு காட்டுறேன் வாங்கோ. ரவை முக்கால் கிலோ, அரை கிலோ சர்க்கரை, ஒரு தேங்காய் கட் பண்ணி வச்சுருக்கிறேங்க. அதுக்கு தேவையான அளவு பால், ஒரு ஐம்பது கிராம் நெய், ஏலக்காய் கொஞ்சம், தேங்காய் எண்ணெய் கொஞ்சம், முந்திரி, திராட்சை. இது எப்படி செய்கிறதுன்னு காட்டுறேன் வாங்க. ஃபஸ்ட்டு தேங்காய் துருவிக்கலாங்க. மிக்சி ஜாரில் போட்டு இப்படி துருவி எடுத்துக்கலாங்க. இது இருக்கட்டும். இப்போ ஸ்டவ் பற்ற வச்சுக்கலாங்க. இப்போ கொஞ்சோண்டு நெய் ஊற்றிக்கலாங்க. இதெல்லாம் வறுத்து எடுத்துக்கலாம். காயட்டுங்க. முந்திரி வறுத்து எடுத்துக்கலாங்க. கேஷ்நட்டு வறுத்துட்டு அப்புறமா ரெண்டாக உடச்சிக்கலாம். இப்போ முழுசு முழுசாக இருக்குது. முந்திரி இந்த அளவுக்கு வறுத்தா போதுங்க. ரொம்ப கருக விடாதீங்க. கொஞ்சம் பொன்னிறமாக வந்தால் போதும். இதுலேயே திராட்சை போட்டு வறுத்துக்கலாங்க. இப்போ திராட்சை வறுத்தாச்சுங்க. இந்த மாதிரி எல்லாம் உப்பி வந்துடும், போதும், எடுத்துக்கலாம். இதுவும் கருக விடாதீங்க. இப்போ ரவை வறுக்கிறதுக்கு இதுலேயே கொஞ்சம் தேங்காய் எண்ணெய் ஊற்றிக்கலாங்க. தேங்காய் எண்ணெய் ஊற்றுனா நல்லா மணமாக இருக்குங்க. இப்போ ரவை போட்டு வறுத்துக்கலாங்க. நல்லா சூடாகிற மட்டும் வறுக்கணுங்க, பொரி வர மாதிரி. ரவை நல்லா வறுத்துக்கணுங்க, பொன்னிறமாக. நல்லா மணம் வர்ற மாதிரி ரவையை வறுத்துக்கணுங்க. இப்போ ரவை ரெடி ஆயிடுச்சுங்க. வறுத்துட்டேன், எடுத்து கொட்டிக்கலாம்.
இப்போ இதுலேயே அரைச்சி வச்ச தேங்காயை போட்டு ஒரு நல்லா வறுத்துக்கலாங்க. தண்ணி சுண்டுற மாதிரி வறுத்துக்கோணுங்க. இது காண முட்டை வரக்காயாக போடுங்க, கொப்பரி மாதிரி இருக்கிறது. கொப்பரை தேங்காய் மாதிரி இருந்தால் நல்லாயிருக்கும், கெடாது. ஒரு நாலு நாள் சேர்த்து வச்சுக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி தண்ணி இல்லாமல் நல்லா வறுத்துக்கோணுங்க தேங்காயை. வர வர வரன்னு இருக்கணுங்க இந்த மாதிரி. இப்போ இது கூடவே ரவை போட்டுக்கலாங்க. ஸ்டவ் கம்மி பண்ணிக்கிங்க, அடி பிடிச்சிக்கோ. இப்போ இது கூடவே ரவை போட்டுக்கலாங்க. இப்போ சர்க்கரை போட்டுக்கலாங்க. இது கூட ஒவ்வொருத்தரும் சர்க்கரை பவுட்ரு பண்ணி போடுவாங்கங்க. பவுட்ரு பண்ணி போடாதீங்க, இந்த மாதிரி போட்டு பாருங்கள். அந்த ரவை ஊறும்போது அந்த சர்க்கரை கறக்கும்போது சரியாக போகும், சாஃப்டாக இருக்குங்க ரவா லட்டு, ரவா உருண்டை. இல்லைன்னா அந்த நாங்கள் பொடி பண்ணி சர்க்கரை பொடி பண்ணி போட்டு நாங்கள் இதில் பண்ணோன்னா கெட்டி ஆயிருங்க. ஆறுனா இது ஆறுனா அப்படியே இலகனமாக ஆயிருங்க, சாஃப்டாக இருக்குங்க. இது நல்லா சூடேறட்டுங்க சர்க்கரை. இப்போ ஏலக்காய் பொடி இதுலேயே போட்டுக்கலாங்க. நுணுக்கி போட்டுக்குங்க. அப்போ அந்த தோல் எல்லாம் இருந்தால் நல்லாயிருக்கும், சாப்பிடும்போது நல்லா டேஸ்டியாக இருக்குங்க. மிக்சியில் அடித்து போடாதீங்க. பால் காஞ்சிருச்சுங்க. நல்லா காய வச்சு சுட பால் தான் ஊற்றி பிணையணுங்க. லட்டு பிடிக்கிறதுக்கு சுட சுட பால் ஊற்றி தான் இது பண்ணணுங்க. இப்போ இதுலேயே முந்திரி திராட்சையெல்லாம் போட்டுடலாங்க. முந்திரி திராட்சையெல்லாம் வறுத்து வச்சது இதுலேயே போட்டுடுறேன். நெய்யும் இதுலேயே ஊற்றிடுறேங்க.
நல்லா கம கமன்னு மணம் வருதுங்க. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாங்க. இதில் இப்போ கொஞ்சம் கொஞ்சம் பால் ஊற்றி ஒரு சைடாக பிணைஞ்சுக்கலாங்க. பூராத்துக்கு பிணைய வேண்டாம். சுட சுட பால் ஊற்றிக்கிடுங்க. எவ்வளோ வருதோ அவ்வளோத்துக்கு பார்த்து இது பண்ணிக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக இப்படி பிடிச்சி பார்க்கணுங்க. கரெக்டாக வருதான்னு பார்த்துக்குங்க. ரொம்ப கொல கொலன்னு வேண்டாம், ரொம்ப கெட்டியாகவும் வேண்டாங்க. ஓரளவுக்கு இருந்தால் போதும். பிடிச்சி பாருங்கள். இப்படி பாருங்கள், இந்த அளவுக்கு இருந்தால் போதும். அது ஊறும்போது சரியாக போகுங்க. இந்த மாதிரி கவர் போட்டிங்கன்னா கை கூட கொஞ்சம் சுடாதுங்க. நல்லா ஹைஜீனிக்காகவும் இருக்கும், க்ளீனாகவும் இருக்கும். உங்களுக்கு எந்த அளவுக்கு வேணுமோ உருண்டை அந்த மாதிரி பிடிச்சிக்குங்க. நான் இந்த அளவுக்கு பிடிக்கிறேன். இதே மாதிரி எல்லா உருண்டையும் பிடிச்சிக்குங்க. முக்கால் கிலோவுக்கு இவ்வளோ உருண்டை ஆயிருக்குதுங்க. நாற்பது உருண்டை ஆயிருக்குதுங்க. நாற்பது லட்டு. நீங்களும் இந்த மாதிரி செஞ்சு சாப்பிடுங்க. நல்லா டேஸ்டியாக இருக்கும். பசங்களுக்கெல்லாம் கொடுங்க.